தற்பெருமை தமிழ் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் ராஜா. அவன் விவசாயி குடும்பத்தை சேர்ந்தவன். அவரின் குடும்பத்தில் பசு, மாடு, கூட்டு நிலம் என எதுவும் இல்லாமல் இருந்தது. ஆனாலும் ராஜா எப்போதும் கடின உழைப்பில் ஈடுபட்டு தன் குடும்பத்தை பொருந்த வைத்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய சபை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் ஊர் பெரியவர்கள் மற்றும் தலைவர்கள் இருக்கின்றனர். அவ்வப்போது கிராம மக்கள் அவர்களிடம் தங்களுடைய பிரச்சினைகள் மற்றும் கேள்விகளை கேட்கும் வாய்ப்பு கிடைக்கும். ராஜா அவ்வகையான கூட்டத்தில் பங்கேற்க மனமுறையாக சென்றான். ஆனால் அவன் பெரிய சபையில் அதிகம் பேசுவதில்லை என்பதால் அவனை அங்கு பெரியவர்களால் அதிகம் கவனிக்கவில்லை. ஒரு நேரத்தில் அந்த சபை தலைவரிடம் ஒரு பெரிய விவசாய பிரச்சினையை பற்றி பேச வேண்டும் என்றிருந்தது. அது குறித்து ஒரு பெரிய விவசாயி வெற்றிகரமாக நிலத்தில் பயிர் செலுத்தும் முறையை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் ராஜா அப்போது விரைந்து ஒரு பேச்சு தொடங்கினான். அவன் கூறியது, நாம் சொல்லும் பாராட்டுகள், நன்மைகள் மற்றும் பெரியவர்களின் ஆலோசனைகள் அனைத்தும் நம்மை கடந்து செல்லும் போது நாம் உணர்ந்து கொள்கின்ற விஷயமே ஒன்று. அதுதான் தற்பெருமை. தற்பெருமை என்பது நிலத்தோடு பழகும் நேரத்தில் பலவிதமான வண்ணங்களை பார்க்கும் விதத்தில் காட்டப்படும் பெரும்பாராட்டும் அல்ல. அது நாம் உழைப்பில் நாம் பெற்ற சிறு முயற்சிகளே பெருமையாக மாறும் போதுதான் உண்மையான தற்பெருமை. ராஜாவின் இந்த வார்த்தைகள் அந்த சபையில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. அவன் சொன்னது உண்மையாகவே எளிமையானது, ஆனால் மிகவும் பொருள்பூர்வமானது. இதன் மூலம் அனைவரும் உணர்ந்தார்கள், பெருமை என்பது சம்பாதிப்பது அல்லது புகழ் பெறுவது மட்டுமில்லை, அது நேர்மை, உழைப்பு மற்றும் அன்பின் மூலம் பெறப்படும் கடும் முயற்சியோடு தொடர்புடையது. இந்த கதையின் மூலம் நாம் வாழ்க்கையில் எது நாம் உணர்ந்த தற்பெருமை என்பதை அறிவதற்கு எளிதானது. தற்பெருமை என்பது நம் செயல்களில், அன்பில், குணத்தில் மறைந்துள்ளது.